மகர ராசி நேயர்களே, இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மிக பிரமாதமாக சொல்ல வேண்டிய ஒரு கிரகத்தை பற்றி சொல்லணும்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலே ரொம்ப சிறப்பாக அமர்கிறார். இந்த ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் அமர்வதைத்தான் மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவோம். ஐந்தாம் இடம் என்பதுதான் உங்களுடைய ஆசைகள், பாசங்கள், காதல், இன்பம், துன்பத்திலிருந்து வெளிப்பட்டு நீங்கள் ஒரு இனிமையான வாழ்க்கை வாழுகின்ற ஒரு பொருளை வாங்கி வச்சு சந்தோஷப்படணுமா, அது ஐந்தாம் இடத்தோட அனுமதி இருக்கணும். ஒரு கணவன் மனைவி பிள்ளைகளோடு இணைந்து வாழ்ந்து மகிழணுமா, அதுல ஐந்தாம் இடத்தோட அமைப்பு இருக்கணும். அதுக்குத்தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொன்னாங்க. நீங்கள் தவறு செய்திருந்தாலும் உங்கள் முன்னோர்கள் புண்ணியம் செய்திருந்தால் இங்க நல்லா வாழலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான இடம் அந்த ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடத்தின் அது அனுமதியோட தான் நல்ல குடும்ப வாழ்க்கை, பிள்ளைகள், குதூகூலமான வாழ்க்கை, நகை நட்டு வாங்கி வச்சுக்கிறது, சொத்துக்கள் வாங்குவது, பூமி வாங்குறது, இப்படிப்பட்ட அநேக இயல்புகளை இந்த ஐந்தாம் இடத்தின் மூலமாக பார்க்கலாம். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் சொந்த வீட்டில் ரிஷபத்தில் இருக்கிற காரணத்தினால விருந்தினர்களின் வருகை ஏற்படும், அல்லது நீங்கள் விருந்தினர்களாக செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும், பயணங்களில் வெற்றி ஏற்படும், பயணங்களில் மகிழ்ச்சி ஏற்படும். கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்லை, நிச்சயமாக உங்களை பொறுத்தளவு இந்த சுக்கிரனால ஒரு கீர்த்தி, புகழ், அனுகூலங்கள், மகாலட்சுமி வாசம், நகை நட்டு வாங்கி வச்சுக்கிறது, புதிய ஆடை அணிகளை சேர்க்கை, இப்படி பல ரூபங்களில் உங்களுக்கு மிகச் சிறப்பான வாழ்க்கை வாழுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த ஐந்தாம் இடத்திலே சுக்கிர பகவான் மிக திருப்திகரமாக கொடுக்க போகிறார். அது மட்டுமா, அந்த சுக்கிரனோடு குரு பகவானும் இணைகிறார். ஐந்தாம் இடத்துல போய் குரு பகவான் இருந்து கொண்டு உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்க ராசியை குரு பார்ப்பது என்பது குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி என்று சொல்லப்பட்ட அடிப்படையில இந்த குரு பகவானுடைய அம்சம் என்பது திரவிய லாபம். உங்களுக்கு நிறைய பணமும் பொருளும் வரக்கூடிய வாய்ப்புகள். இந்த கொடுக்கல் வாங்கல் பண்றவங்களுக்கு மிகச்சிறப்பா இருக்கும். இந்த ஷெட்டு கம்பெனி நடத்துறவங்க, ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துறவங்க, இல்லை நீண்ட நாட்களாக கொடுத்த பணத்தை வாங்க முடியாம தத்தளிச்சவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. வீட்டுக்குள்ள சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கல்யாண கச்சேரிகள் நடக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள் வரவுகள் வரக்கூடியதாக இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக மகரத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் பேசும்படியாக வந்து நிற்கும். பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் என்று சொல்லக்கூடிய எல்லோருடைய அந்த ஆசிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுவும் போதாதுன்னு மூணாம் இடத்துல போய் செவ்வாயும் ராகுவும் இருக்கிறாங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். இதைத்தான் புதையல் யோகம்னு அந்த காலத்துல சொன்னாங்க. நம்ம ஊரில் லாட்ரி டிக்கெட்லாம் கிடையாது. இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்கள், உழைப்பின் மூலமாக மிகப்பெரிய வெகுமதி, பெயர், புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்து, உங்களை நீங்கள் யாரென்று தெரிந்து கொள்ளுகிற அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்கின்ற வாய்ப்புகள், நீண்ட தூரத்து பயணங்கள், புதிய தொழில் வாய்ப்புகள், இருக்கிற தொழிலை விட்டுட்டு புதிய தொழில், இருக்கிற தொழிலே ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்றது, இது வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்த சார் இப்போ சொந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, இப்படிப்பட்ட எண்ணங்கள், இவைகளெல்லாம் இந்த வைகாசி மாதத்தில் மகரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக சிறப்பாக கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கிறது.
அப்போ இதில் எந்த கெடுதலும் இல்லையான்னு பார்த்தா அது எப்படி கெடுதல் இல்லாமல் போகும்? ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறத மறந்துட முடியுமா? முதல் சுற்று ஏழரை சனியாக இருக்கக்கூடியவர்கள் குறைந்தபட்சம் ஒரு 30 வயதுகளுக்கு முற்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த ஏழரை சனி முதல் சுற்றாக இருக்கும். இந்த மகரத்தில் பிறந்த பிள்ளைங்க, சின்ன குழந்தைங்க இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கும் இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கும். அந்த இளம் பிள்ளைகளின் உடல் நலத்துல கவனமாக இருக்கணும். கொஞ்சம் இந்த 20-25 வயசை தாண்டி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் இந்த வாகனங்களை ஓட்டுற போது இந்த ஸ்டைல் பண்ணி பைக் ஓட்டுறது, வாக்குறுதி கொடுக்கறது, துணிச்சலாக செயல்படுறது, இப்படிப்பட்ட கெத்து காட்டுற வேலைகளை எல்லாம் சற்று ஒத்தி வைக்க வேண்டும் என்பது இந்த வைகாசி மாசத்தில் சொல்லக்கூடிய ஒரு முதல்ல சொல்லக்கூடிய தகவல். இதை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல இதுல புதன் வந்து 5ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு இல்லையா? 9ஆம் பாவாதிபதி 5ஆம் இடத்துல காலபுருஷனுக்கு 2ல வந்து உட்கார்றாரு. இதனால கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல்லையோ இல்லை கையெழுத்து போட்டு மாட்டிக்கக்கூடிய வாய்ப்புகளோ வராம பார்த்துக்கணும். படிக்காத பேப்பர்ல கையெழுத்து போடக்கூடாது. அதுலேயும் அரசாங்கத்தில் பணிபுரிகிறவர்கள் இதில் மிக கவனமாக இருக்கணும். இப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டா போதுமானதாக இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட சொல்லணும்னா அநேக நல்ல பலன்கள் ஏராளமாக இருக்கிறது. 1-2 விஷயத்தை கவனமாக இருந்துக்கிட்டா போதுங்கிற அளவுக்கு தான் செய்திகள் இருக்கு. ஆக இந்த வைகாசி மாசத்தை பொறுத்தளவு திருப்திகரமான மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வத்தை பற்றி சொல்லுகிற போது 5ஆம் பாவாதிபதி 5ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறதுனாலையும் உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பதனாலும் குலதெய்வ வழிபாடு என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல அம்சத்தை கொடுக்கும். அது எங்க இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்களில் கலந்துக்கோங்க. மனதார வேண்டி விரும்பி நல்ல தரிசனத்தை போட்டு வாங்க. உறுதியாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். குறிப்பாக உங்கள் வீட்டுக்குள் குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வருவதற்கு இந்த குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய நன்மை செய்யும். கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பராசி நேயர்களை பொறுத்தளவு முதல்ல சொல்றது ஏழரை சனி. இந்த ஏழரை சனிங்கிறதுக்கு உண்டான ஒரு எஃபெக்டை கொஞ்சம் நீங்கள் சந்திக்கத்தான் முடியும். நிறைய அலைஞ்சி திரிஞ்சு கஷ்டப்பட்டு நொந்து நொடிச்சு நூலாகி என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் ஞானம் பிறந்திருக்கு. ஏதோ நீண்ட காலத்துக்கு முன்னாடி பழகின நட்பு கொஞ்சம் உதவிக்கு வருது. எப்படியும் இந்த மாசத்துல நம்ம கொஞ்சம் நின்றலாம், சாதிச்சிடலாம் இப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை சார்ந்த ஒரு மனத்தொழி ஒரு இழையாக துளிர்வதற்கு இந்த வைகாசி மாசத்துல இந்த சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அருள் கொடை கொடுப்பார். பயம் கொள்ள வேண்டாம். அதே போல 2ஆம் இடத்துல போய் அதை ராசியில போய் உங்க சனி இருக்கிறதுனால இந்த ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே நிதானம் தேவை. உடல்நலம் பாதிக்கப்பட்டால் உடனடியாக மருத்துவரை சந்திக்கணும். 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ன்னு சொல்லுகிற இடம். அந்த இடத்தையும் சனி பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். பெரிய லெவலில் தொழில் பண்ணாலும் சரி, சின்ன லெவலில் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் தொழில் மேல் அக்கறையாக இருங்க.
ரொம்ப வேகமாக பேசுறதையோ ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்க்கறதையோ இந்த மாசத்துல கொஞ்சம் விட்டு தள்ளுங்கள். இப்படிப்பட்டதையெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது கட்டாயம். ஏனென்று கேட்டால் 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். இந்த சூரியன் வைகாசி மாசத்துல 4ஆம் இடத்துக்கு போகிற போது நீங்க கொஞ்சம் மனக்குழப்பமா இருந்தால் அந்த மூணாவது ஆள் ஒருத்தன் உள்ள வந்து நுழைவான். இது அப்படின்னே இது இப்படின்னேன்னு சொல்லி உங்களுக்கு மனசை குழப்பி கொஞ்சம் சத்துரு பகையை அதிகப்படுத்தி விட்டுருவான். நீங்க ஏதோ யாரையோ பத்தி ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் குறைச்சி சொன்னீங்கன்னா அவர் கூட முதல்ல முக்கியமா ரொம்ப முண்டிக்கிற அளவுக்கு இந்த மூன்றாவது நபர் தலையீடு என்பது கருத்து பேதங்களை உருவாக்கி விட்டுட்டு போயிடும். இந்த மாசத்தை பொறுத்தளவு யாரிடமும் வாயை திறந்து எதையும் ஓப்பனா பேசுறது இல்லை அப்படிங்கிறத நீங்க கடைப்பிடிச்சு தான் ஆகணும். அதே போல புதனை பொறுத்தளவு 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த 4ஆம் இடத்தில் புதன் இருக்கிற போது கொஞ்சம் இறைவனுடைய அனுகூலம் உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்கும். அப்ப அவர் உங்களை தேடி வந்தாலும் சரி, அல்லது நீங்கள் அவரை தேடி போனாலும் சரி, கொஞ்சம் போய் தெய்வத்தை கும்பிட்டுட்டு உங்களுடைய குறை நிறைகளை அவரிடம் ஒப்படைத்து விட்டு ஏதாவது நடக்கட்டுமே அப்படி என்று ஒரு வேண்டுதலை போட்டு வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக பக்தி விருத்தியின் மூலமாக இந்த காலத்தில் வரக்கூடிய சில விதமான தடைகளையும் தாமதங்களையும் தரித்திரங்களையும் போக்கிக் கொள்வதற்கு இறை அனுகூலம் என்பது உங்களுக்கு உற்ற துணையாக இருக்கும் என்பதை பயப்படவே வேண்டாம். குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அவர் அங்கிருந்து கொண்டு 8ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார், 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். 8ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் நோய் நொடிகள், கண்டம், தோஷம், துன்பங்களிலிருந்து விடுதலை பெறலாம். 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால செலவுகளை தவிர்க்கலாம், சிக்கனத்தை கடைபிடிக்கலாம், வாய்ச்சவடால் விடுறதை குறைச்சிக்கலாம். இப்படிப்பட்ட தன்மைகளை உணர்த்துகின்ற இடத்தில் அந்த குரு பகவான் இருந்து கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால 20 வருஷம் நண்பர் சார் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு சார், பகையாய் போச்சு சார், சண்டை போட்டுக்கிட்டோம் சார் இப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு சில சந்தர்ப்பங்கள் உருவாகிற வாய்ப்புகள் கிடைக்கும். இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், இதை கொஞ்சம் கடைப்பிடிக்கணும். அதே போல் இந்த சனி பகவான் ஜென்மத்தில் இருக்கிறதுனால மறந்து போகிற தன்மைகள் ஏற்படும். சில பெண்கள் அடுப்பு பற்ற வச்சு பாலை வச்சுட்டு எங்கேயாவது போயிடுவீங்க, பால் சட்டியெல்லாம் காணாமல் போய் கருகி தீ பிடிச்சி இது இப்படிப்பட்ட அனுகூலங்கள் எல்லாம் உண்டு. சற்று கவனமாக இருக்கணும். இந்த மருந்து கருந்து சாப்பிட்றவங்க நேரத்துக்கு சாப்பிடாம காலத்தை மாற்றி சாப்பிட்றதுங்கிறதெல்லாம் நடக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புத்தி தடுமாறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் பிராணாயாம எக்ஸசைஸ் பண்ணுறது கூட உங்களுக்கு நல்லது செய்யுங்கிறது உண்டு. இந்த செவ்வாயும் ராகுவும் 2ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால சில நேரங்களில் ஜீரண கோளாறுகள், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி, இந்த சில பேருக்கு குதிங்கால் வலிக்கிறது, இந்த கால் வலி, கை வலி, முதுகு வலி, கழுத்து வலி, ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் மருத்துவத்தின் மூலமாக நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். இந்த கேது பகவான் 8ஆம் இடத்திலிருந்து கொண்டு சில நேரங்களில் வாழ்க்கையே வெறுப்பாக இருக்குது சார், என்ன சார் போல போகுது, எவ்வளோ பாடுபட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலை, நான் எப்படியெல்லாம் பரீட்சை எழுதுனேன், எனக்கு மட்டும் அரை மார்க்கு கால் மார்க்கில் ஃபெயில் ஆகுதே, நான் என்ன பண்ணட்டும், எவ்வளோ தூரத்துக்கெல்லாம் பயணம் பண்ணி வெளிநாட்டில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இங்கே எனக்கு யாருமே உதவி செய்ய மாட்டேன்றாங்க, என்னை யார் பார்த்தாலும் ஒரு அவநம்பிக்கையை பார்க்குறாங்க, பெயர் எடுக்க முடியல, ரொம்ப சங்கடமாக இருக்குது. இப்படியெல்லாம் குழப்பத்தை கொடுக்கக்கூடிய, பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு வருவது இயற்கை. இவைகளெல்லாம் தற்காலிகமானதுதான் என்று நினைத்து கொண்டு மன திருப்தியோடு மன தைரியத்தோடு பாடுபடுங்கள். நிச்சயமாக வெற்றி பெறலாம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல, போக முடிஞ்சால் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. இல்லை அந்த சன்னதியை நினைத்து அந்த உருவங்களை நினைத்து அவர்களை வழிபட்டு கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வேண்டிய உதவிகளை அந்த இறை வழிபாடு என்பது கண்டிப்பாக செய்து கொடுக்கும். இந்த வைகாசி மாசத்துல கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதம் என்னவென்று கேட்டால், இறை பக்தி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்வினைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பயம் கொள்ள வேண்டாம். மீண்டும் சந்திப்போம். மீனம் ராசினியர்களே, இந்த மீனராசினியர்களை பொறுத்தளவு இந்த வைகாசி மாதத்துல உங்களுக்கு சூரியனும் சுக்கிரனும் மிக சிறப்பான பலன்களை அள்ளி வழங்க காத்திருக்கிறார்கள். ஏனென்றால் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், 8ஆம் பாவாதிபதி 3ஆம் இடத்தில் அமர்கிறார், 6ஆம் பாவாதிபதி 3ஆம் இடத்தில் அமர்கிறார். இவர்கள் இருவரும் காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். அப்போ 6ஆம் பாவாதிபதி 3ஆம் இடத்தில் அமர்கிற போது தொட்டகாரியம் துலங்கும், நினைத்தது நடக்கும், அந்த சக்தி கிடைக்கும், எண்ண ஓட்டங்களில் ஒரு மாற்று ஏற்பட்டு ஒரு பாசிட்டிவான தாட் ஏற்பட்டு நீங்கள் உழைப்பீங்க, பேசுவீங்க, ஓடுவீங்க. இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பங்களை நீங்களே உருவாக்கி கொண்டு வாழுகின்ற அந்த வாழ்க்கை அமைப்பு உயர்வை கொடுக்க போகிறது. மொத்தத்தில் உங்கள் உழைப்பும் நீங்கள் போடுகிற திட்டங்களும் வெற்றி பெறும். உங்களை விட வயதில் குறைந்தவர்கள் மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. கேட்டது கிடைக்கும். கண்டிப்பாக அவர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். அது சொந்தமோ அல்லது சொந்தத்திற்கு அப்பாற்பட்டவர்களோ நிச்சயமாக கண்டிப்பாக யாரென்று தெரியாத உங்களை விட வயதில் இளையவர்களின் மூலமாக நன்மைகள் அதிகமாக வரும். அதேபோல 8ஆம் பாவாதிபதி காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறதுனால அஷ்டலட்சுமி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய மிக நிறைவானது ஒரு வாழ்க்கை வாழுவது போன்ற மன திருப்தி எண்ணங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பணப்பிரச்சனை தீர்வுக்கு வரும். குடும்பத்தில் இருந்திருக்கக்கூடிய மன இறுக்கம் என்று சொல்லக்கூடியது உங்களை விட்டு அகலக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமை ஓங்கி நிற்கக்கூடியதாக இருக்கும். இருவரும் இருந்து பேசி கலந்து பேசி ஒரு முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படும். நீயா நானா என்று சொல்லக்கூடிய போட்டி மனப்பான்மைகள் களைந்து போகிற வாய்ப்புகள் கிடைக்கும். உறுதியாக இந்த வைகாசி மாசத்துல மீனத்துல பிறந்தவங்களுக்கு நீண்ட நாட்களாக உடம்புல இருந்து வந்திருக்கக்கூடிய பிணி பீடைகள் அகலும். ஏதோ ஒரு கட்டி மாதிரி ஒரு சிறுசா இருக்கு சார், ரொம்ப நாளாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், தள்ளி போய்கிட்டே இருக்கு, இப்போ அதற்குண்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், நல்லா நடக்கும், உத்தமமாக வீட்டுக்கு போகலாம், ஒரு துன்பமும் இல்லை, இனிமேல் கவலையோ அதை நினைத்து வருத்தமோ வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற ஒரு மன திருப்தி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இந்த புதன் போய் 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். 7ஆம் பாவாதிபதி 3ஆம் இடத்துல, 4ஆம் பாவாதிபதி 3ஆம் இடத்துல. சில குடும்பங்களில் வயது வந்த அம்மாக்கள் இருந்தால் அவங்களோட உடம்புக்கு சில தொல்லைகள் ஏற்படும். இந்த படிக்கின்ற பசங்களுக்கு மறதி குணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் என்ன படிப்பு படித்தாலும் பரவாயில்ல, நீட்டுக்கு எழுதினாலும் சரி, +2 எழுதியிருந்தாலும் சரி, இல்லை அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் சரி, ஒரு அப்ளிகேஷன் ஃபுல்லப் பண்ணால் கூட அதில் தப்பு பண்ணிடுவீங்கிற அமைப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 1க்கு 2 வாட்டி செக் பண்ணிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
அதேபோல சுக்கிரன் 3ஆம் இடத்திலிருந்து சௌக்கியத்தை மட்டும் இல்லை, சுகத்தை மட்டும் இல்லை, பெயர் புகழையும் சேர்த்து கொடுக்கிறார். ஆனால் அந்த இடத்துல குருவும் சேர்ந்திருக்கிறார். இந்த வியாழனும் சுக்கிரனும் ஒன்றாக இணைகின்ற போது 3 பேர் சேர்ந்து இருக்கிறதுனால சில பேர்களுக்கு கழுத்து வலி, முதுகு வலி, இந்த தலை சார்ந்த சைனஸ் ப்ராப்ளங்கள், கண்ணு காது மூக்கு தொண்டை வியாதிகள், இந்த ஸ்கின் அலர்ஜி மாதிரி வரக்கூடிய தன்மைகள் இதெல்லாம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பயம் கொள்ள வேண்டாம். இத்தனைகளும் உங்களுக்கு மருந்தின் மூலமாக கட்டுப்படக்கூடியதும் உங்க கூடவே இருக்கு. இந்த ராகு செவ்வாய் 2 பேரும் சேர்ந்து ஜென்மத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ராகு செவ்வாய் ஒன்னா உட்கார்ந்துருந்தா இந்த சின்ன வயசுக்காரங்க, இந்த டிரைவிங் பழகிறவங்க, புதுசாக வண்டி ஓட்டுறவங்க, இந்த புதுசாக சில வேலைகளை பண்ணி பழகிறவங்க, இந்த மிஷினில் தொழிற்சாலைகளில் கை வச்சு வேலை பார்க்குறவங்க எல்லாரும் மிக கவனமாக வேலை பாருங்க. ஏதாவது ஒரு சின்ன விதமான அசம்பாவிதம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு, கவனத்தில் கொள்ளணும். உங்கள் வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு ஏசியில் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு பல்ப் எரியலை இப்படிங்கிறத நீங்களாக போய் தொட்டுக்கிட்டு அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு அதுக்கு முறையான ஆளுகளை வர சொல்லி நீங்கள் அந்த ரிப்பேரை பார்த்துக்கிறது மிகப்பெரிய உசிதத்தை கொடுக்கும். இதில் சனி பகவான் 12ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இந்த சனி 12ல் வருகிற போது இளைஞர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை, ஜீரண கோளாறுகள், வயிற்று கோளாறுகள் இப்படி வந்துட்டு அது விலகி போயிடும். சில நேரங்களில் பயணங்கள் பண்ணுகிற பழக்கம் ஏற்பட்டால் உங்களுக்கு கொஞ்சம் ஃபுட் பாய்சன் வருகிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதெல்லாம் மருந்துகளால் தீர்க்கப்படும், பயம் கொள்ள வேண்டாம். வயோதிகர்களாக இருக்கக்கூடியவர்கள், ஒருவேளை மீனராசிக்காரங்க ஒரு 70 வயசு 75 வயசுல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வைத்தியர் சொல்றதை முறையாக கடைப்பிடிக்கணும். நீங்களா ஒரு முடிவெடுக்கக்கூடாது. எனக்கு தெரியாதா, எத்தனை வயசு வாழ்ந்திருக்கேன் இப்படிங்கிற அந்த எதேச்சையான போக்குகள் எல்லாம் விட்டுறணும். ரொம்ப பயப்பட தேவையில்லை. வாழ்க்கை என்பது சிம்பிளாக போனீங்கன்னா கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். இந்த உலகத்துல ஆண்டவன் படைப்பு என்பது அற்புதமாக அனைத்தையும் படைத்து நம்மகிட்ட கொடுத்துருக்கிறார். நாம தான் அது எல்லாத்துலேயுமே காம்ப்ளிகேட்டட் பண்ணிக்கிட்டு மன வருத்தப்படுகிற செய்திகளை சுமந்துக்கிட்டே அலையிறோம். இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாசத்தை ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு எந்த விதத்திலும் பெரிய குறைகள் வர வாய்ப்புகளே இல்லை. ஆக இதையெல்லாம் தீர்த்து கொள்வதற்கு, மாற்றிக்கொள்றதுக்கு, சுகம் பெறுவதற்கு இன்னும் நான் எங்கே போகலான்னு கேட்கிற போது எங்கேயாவது உங்க ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு போங்க. சித்தர்கள் ஜீவ சமாதி ஆயிருப்பாங்க பாருங்க, அந்த இடத்துக்கு போய் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு, அதுலேயும் சித்ரா அந்த வைகாசி மாதம் பௌர்ணமியில, வைகாசி விசாகத்தன்னைக்கு பௌர்ணமி வருது, கட்டாயமாக போய் ஒரு விளக்கேற்றி வச்சு நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிணிப்பீடைகள் தீர்வதற்கும் அவநம்பிக்கை ஒளிந்து போவதற்கும் அற்புதமான ஒரு பலத்தை கொடுத்து உங்களுடைய அடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கு தேவையான சக்தி பிரவாகத்தை ஊட்டி விடுவார். கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்பி செய்து பாருங்கள், வெற்றி பெறலாம்.